என் தங்கமே, இன்று உன் அப்பன் karupan உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது நிச்சயமாக நீ கேட்கும் பொழுதே கண்கள் கலங்கித்தான் போவாய். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையை அல்லவா உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்ந்து முடித்த ஒருத்தி வாழப்போகின்ற உன் வாழ்க்கையை கருவறுக்க காத்து கொண்டிருக்கின்றாள். இவள் யார்? எதற்காக இவள் இப்படி செய்கிறாள்? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, karupan உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறேன். உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள், இவர்களின் நோக்கம் என்ன என்பதனையும் நான் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறேன். வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய மாற்றங்களை தந்து விடுகின்றது. உனக்கே புரிகின்றது, ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று. என் பிள்ளையே, இதுதான் நமக்கான வாழ்க்கை என்று சொல்லித்தான் நாம் கனவுகளை சுமந்து கொண்டு அந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறோம். ஆனால் நாம் அடியெடுத்து வைத்த நேரம் இது போன்ற ஒருவர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார் என்றால் அதை ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுவெல்லாம் எந்த நொடியிலும் நம்மால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஏனென்றால் இவர்களின் வயது உன்னுடைய தாயின் வயதை ஒத்ததாக இருக்கும். நம் தாய் நம்மிடம் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படித்தான் இவர்களும் நடந்து கொள்வார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் இவர்களினுடைய செயல்பாடுகளோ இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்துகின்ற அளவிற்கு உன்னை துன்பப்படுத்தி, சோதனைப்படுத்தி, காயப்படுத்தி வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது. என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுது உனக்குள் இருந்த கனவு சிதைந்து விட்டால் அத்தோடு எல்லாமும் முடிந்து விட்டதாகத்தான் எல்லோருக்கும் தோன்றும். ஆனால் என் குழந்தை, நீ இதனை எதிர்த்து சமாளிக்க கற்றுக்கொண்டாய். எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதனை உனக்குள் எண்ணங்களோடு சரியாக நீ கொண்டு வந்து விட்டாய். நடப்பது எல்லாமும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கின்றது. இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று என் குழந்தை சரியாக புரிந்து கொண்டாய். அதன்படி நீ வாழவும் தொடங்கிவிட்டாய். சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். என் குழந்தை ஒன்றின் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிடவா?
என் குழந்தையே, பல கனவுகளோடு தான் ஆசைப்பட்ட ஒருவரை கரம் பிடித்து வாழ்க்கைக்குள் நுழைகின்றாள். ஆரம்பத்தில் அந்த குடும்பத்தில் இருந்த அத்தனை பேரும் அவளின் மீது அன்பு செலுத்தி அவளை மிகவும் அதிகமாக பாராட்டி வாழ்க்கையில் இவளைப் போல ஒருவள் கிடைக்க மாட்டாள் என்பது போல நடத்தினார்கள். இதை கண்ட இந்த பெண்ணுக்கும் பெருமிதமாகத்தான் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவள் எந்த ஒரு வேலைக்கும் செல்லவில்லை. இவளினால் அந்த குடும்பத்திற்கு எந்த பண உதவிகளும் கிடைக்கவில்லை என்றவுடன் அவளை மட்டம் தட்ட தொடங்கிவிட்டார்கள். ஆனால் அந்த குழந்தையோ தன்னுடைய வயிற்றில் கருவை சுமந்து கொண்டிருந்தாள். அவளால் செல்ல முடியவில்லையே தவிர எதுவும் தெரியாத குழந்தையோ திறமையில்லாத குழந்தையோ அவள் கிடையாது. ஆனால் இந்த நிலை அந்த குடும்பத்தில் இருக்கின்ற வயதான பெண், அதாவது அவள் கணவனினுடைய அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. தன் குழந்தை, அதாவது அவளின் மகனானவன் வேலைக்கு சென்றவுடன் இந்த பெண்ணிடம் நடந்து கொள்ளும் விதமும் இந்த பெண்ணுக்கு உணவு கொடுக்கும் விதமும் மிகவும் மோசமான இருந்தது. இவ்வளவிற்கும் அந்த பெண் தெய்வத்தை எப்பொழுதும் கையெடுத்து வணங்குவதும் தீபதூப ஆராதனைகளை காண்பிப்பதுமாக இருந்து கொண்டிருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணிற்கே இன்னொரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியவில்லை. அவள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த பெண்ணின் மனதில் அப்படியே பதிய தொடங்கிவிட்டது. நாம் எந்த தவறும் செய்யாமலேயே இவர்கள் நம்மை இப்படி நடத்துகிறார்களே என்று நினைத்தாலுமே தன்னுடைய கணவனின் முகத்தை நினைத்து கொண்டு இவர் நிச்சயமாக தன் தாயின் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார். நாம் எதிர்த்து பேசினாலோ அல்லது எதிர்த்து நடந்து கொண்டாலோ இந்த விஷயமானது அவரின் செவிகளுக்கு சென்று சேரும் பொழுது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விடுமே என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக அவர்களின் மனது காயப்படுமே என்று சொல்லி அந்த குழந்தை அத்தனையையும் பொறுத்து கொண்டே சென்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? ஒரு குழந்தைக்கு இரண்டு குழந்தையும் ஆயிற்று. இந்த பெண்ணின் ஆட்டமும் அதிகரித்து விட்டது. இனியும் இவளின் ஆட்டத்தை அடக்கவில்லை என்றால் நம்மை வாழவிட மாட்டாள் என்பது அந்த பெண்ணின் எண்ணமாக மாறியது. ஏறக்குறைய அந்த பெண்ணின் கணவனுக்கும் தன் தாயின் செயல்பாடுகள் பிடிக்காமல் போகவே இவை எல்லாமும் மாறி இந்த பெண்ணின் நிலைமையே இப்பொழுது தலைகீழாக மாறிவிட்டது. எந்த ஒரு வயதானவள் இவளை கொடுமைப்படுத்தினாலோ அவளின் நிலைமை இப்பொழுது மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. வயது ஏறுகிறது, நம்மால் முடியாத நிலை உருவாகும் என்று யாருக்கும் புரிவது கிடையாது. நாம் எப்பொழுதும் இளமையாகத்தான் இருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அந்த நிலையில் இந்த பெண் தனக்கான உதவியை ஒட்டு மொத்தமாக தன் மருமகளிடம் பெற வேண்டிய நிலை வந்துவிட்டது.
ஆனால் ஒரு விஷயத்தை இதில் கவனிக்க வேண்டும். என்ன தெரியுமா? இந்த பெண் நிச்சயமாக தன்னிடம் எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்களோ அதுபோல தானும் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு துளியளவும் நினைக்கவில்லை. அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர வேண்டும். அடுத்த வீட்டிலிருந்து வருகின்ற ஒரு பிள்ளை இந்த குடும்பத்தை தன் குடும்பமாக நினைத்து இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்று அன்பை மட்டுமே எதிர்பார்த்து வருகின்ற ஓரிடத்தில் அந்த அன்பு கிடைக்காமல் போகும் பொழுது அது எந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்திருக்கும் என்கின்ற ஒரு உணர்வை மட்டும் அவர்கள் உணர்ந்து விட்டால் போதும் என்றுதான் அந்த குழந்தை நினைத்தது. கருப்பன் எதற்காக இதை சொல்கிறான் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கானது. இதில் யார் வந்து என்ன செய்தாலும் அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாதே. எல்லோருக்குமே அவர் பிள்ளைகள் அவர்களின் குழந்தைகளாகவே கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் அது அப்படி நடக்கவில்லை என்பதனால்தான் இத்தனை வேகமாக ஒரு குடும்பத்தை பிரிக்க அவர்களின் துணிந்து விடுகிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படி அல்ல. எல்லோருக்குமான இடத்தை கொடுத்து யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கான முழு சுதந்திரத்தையும் நீ கொடுத்திருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட சோதனையிலும் நான் தரப்போவதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த மனிதர்களினுடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்டி கொடுத்துவிடும். யாருக்கு இவர்களை பற்றி தெரிய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்களிடத்தில் இவர்கள் தானாகவே சென்று சிக்கிக் கொள்வார்கள். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தவறானது என்பதனை இவர்களே நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை இத்தனை நேரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் மாமியார் மருமகள் சண்டையை பற்றி நான் பேச வரவில்லை. என் குழந்தையே, ஒருவரின் உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் அந்த குடும்பம் நிலை தடுமாறி செல்லும் என்றுதான் நான் சொல்கின்றேன். மாமியாருக்கும் மருமகளுக்குமான பிரச்சனைகளை பற்றி மட்டுமல்ல, மாமியாருக்கும் மருமகனுக்கும் இதே அளவிலான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொருவரின் குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான இன்னல்களும் ஒவ்வொரு விதமான சோதனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருமே எல்லாவற்றையும் கடந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறதோ என்று சொல்லி ஒரு பொழுதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த காலத்திற்கு தகுந்தாற் போல அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்வதற்கான நேரம் கொடுக்கப்படும். அதையும் பயன்படுத்தி கொள்ளாமல் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி மற்றவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்திட்டாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாலும் அதையெல்லாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கே உனக்கானதாக கொடுத்துவிட நான் நினைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுப்பது அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். நான் உன்னை தேடி வந்து சொல்வது அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தும். வாழ்க்கை இப்படியும் ஒரு சில மனிதர்களை உன்னோடு பின்னி பிணைத்திருக்கிறது. இதற்காக கலங்காதே. இவர்கள் செய்வதையெல்லாம் தெய்வம் கண்ணெடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை முடிய போகின்ற நேரத்தில் தன்னை சார்ந்த தன்னுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். தனக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது, தன்னை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். காலமும் சூழ்நிலைகளும் மாறும், வயதுகள் ஏறிக்கொண்டே இருக்கும். இப்படியே நாம் இருந்துவிட மாட்டோம் என்பதனையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரும் பொழுதெல்லாம் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான உண்மைகளை தெளிவுபடுத்தும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதனை உனக்கு அது தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. karupan சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலும் உன் வாழ்க்கை உனக்கு கண் முன்னால் தெரிய வருகிறதா? உன்னை சுற்றி எத்தனை பெரிய தீமைகள் நடக்கிறது என்பது புரிய வருகிறதா? எல்லாமும் சில காலம்தான் என்றுதான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள் அதை செய்தார்கள், இதை செய்தார்கள், நம்மை அழிக்க நினைத்தார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நினைத்தாலும், யார் என்னவாக உன் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்தாலும் இதுவெல்லாம் உன்னுடைய மனநிலைக்கு முன்னால் தோற்று போகும். நீ என்னவாக யோசிக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்கு எந்த இடத்தில் நாம் என்ன மதிப்பினை கொடுக்க வேண்டும் என்பது உனக்கு நன்றாக தெரியும். இதுவரையிலும் நீ மரியாதை குறைவாக நடந்ததும் கிடையாது. இவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததும் கிடையாது. அவர்கள் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கு நல்லதைத்தான் நீ செய்திருக்கிறாய் என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய இந்த குணத்தினால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த எண்ணத்தினால்தான் உன் அப்பன் மேலும் மேலும் உனக்கு பல நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை மறந்து விடாதே.
நான் இருந்து நடத்துவது போல இனி இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான உண்மைகளுக்காக உன் karupan உனக்கு துணை நிற்பான் என்பதனை புரிந்து கொள். அப்பா முடியவில்லையே, இவர்கள் இது போன்றெல்லாம் என்னிடத்தில் நடந்து கொள்கிறார்களே, எந்த அளவிற்கு காயத்தை கொடுக்கிறார்களே என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பினை நீ தவற விட்டுவிடக் கூடாதல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரியாமல் விட்டுவிடக் கூடாதல்லவா? அனைத்தையும் கடந்த ஒரு உண்மை உன் வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்றது. இந்த மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பு இவர்களின் ஆட்டமெல்லாம் அடங்கும் பொழுது நிச்சயமாக உன் காலடியில் வந்து விழுகின்ற நேரம் வரும். அப்பொழுது கூட அதை நீ அனுமதிக்க மாட்டாய். நன்றாகத்தான் பார்த்து கொள்வாய். ஏனென்றால் உன்னுடைய இளகிய மனது உனக்கு வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்த சொல்லிக் கொடுக்கவில்லை. உன்னை வளர்த்த உன் அப்பன் karupan அதுபோன்று உனக்கு எந்த விஷயத்தையும் சொல்லித்தரவில்லை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வெற்றியை என்றும் என்றென்றும் நீ உன்னுடையதாக மாற்றிக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி வருவார்கள். உன் அன்பை புரிந்து கொள்வார்கள். அதற்கான நேரம் கூடி வந்து விட்டது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.